எண்ணாகமம் 21வது அதிகாரம் அதனுடைய 7வது வசனம் 6-7 வாசிக்கிறேன். அப்பொழுது கர்த்தர் கொள்ளிவாய் சர்ப்பங்களை ஜனங்களுக்குள்ளே அனுப்பினார். அவைகள் ஜனங்களை கடித்ததினால் இஸ்ரவேலருக்குள்ளே அநேக ஜனங்கள் செத்தார்கள். அதனாலே ஜனங்கள் மோசேயினிடத்தில் போய், நாங்கள் கர்த்தருக்கும் உமக்கும் விரோதமாய் பேசினதினாலே பாவம் செய்தோம். சர்ப்பங்கள் எங்களை விட்டு நீங்கும்படி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ண வேண்டும் என்றார்கள். மோசே ஜனங்களுக்காக விண்ணப்பம் பண்ணினான். அதுக்கப்புறம் தெரியும், வெண்கல சர்ப்பத்தை செய்ய வைத்து அதை நோக்கி பார்க்கிறவர்கள் பிழைக்கும்படி. இப்பொழுது நம்ம எதுக்கு முக்கியமா ஜெபம் பண்ண போறோம் தெரியுமா? நம்ம வார்த்தையினால பாவம் செய்து சிலருக்கு விரோதமாய், அதாவது ஆண்டவர் என்னுடைய பேச்சினால என் குடும்பம் ஒரு விளைவை சந்திக்கும்னா தயவு செய்து என்னை மன்னிச்சு அதை நீங்கும்படி செய்யுங்க. இவங்க மோசேக்கு அகைன்ஸ்டா முறுமுறுத்தாங்க. கர்த்தர் நமக்கு தெரியாதுங்க, இது ரொம்ப முக்கியமான ஜெபம். நம்ம எல்லாம் கரெக்டு தான், ரட்சிக்கப்பட்டவங்க தான். ஆனா நிறைய பேசிடுறோம், நிறைய பேசிடுறோம். அவர் நாங்க பேசினதுனால் எப்படி சொல்றாங்க பாருங்க, நாங்க பேசினதினால் பாவம் செய்தோம். நம்ம நிறைய பேசி அது அந்த வார்த்தையினால எது உள்ள என்றாகுது தெரியுமா? சர்ப்பம் உள்ள என்றாகுது, சர்ப்பம் உள்ள என்றாகுது. ஆமே, தேவனுக்கு விரோதமாய், தேவ ஊழியர்களுக்கு விரோதமாய், தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாய். ஆமே, தேவனுடைய வார்த்தைகள் இவங்க அந்த மன்னாவுக்கு அகைன்ஸ்டா பேசுறாங்க. நிறைய பேசி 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 இந்த சங்கீதத்துல ஒரு வசனம் இருக்கும் பாருங்க. ஆமென், ஹல்லேலூயா. 78 நினைக்கிறேன். Thank you Holy Spirit. Amen. 70 30 இல்ல, அது இல்ல, கூடாரங்களில் முறுமுறுத்துன்னு ஒரு வசனம் இருக்கும். லெப்ட் சைடில் இருக்கு. எடுத்தா சொல்லுங்க, இல்லைன்னா விட்டுருங்க.
Thank you Jesus. எல்லாரும் தேடிட்டு இருக்கீங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அது வாசிங்க சத்தமா. இல்ல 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 இல்ல, சங்கீதம், சாரி, 106, 106வது சங்கீதம், அதனுடைய 25, 26 வாசிங்க.
கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடாமல் தங்கள் கூடாரங்களில் முறுமுறுத்தார்கள்.
எங்க முறுமுறுக்கிறாங்க? வீட்டுல முறுமுறுக்கிறாங்க. அடுத்து
அப்பொழுது அவர்கள் வனாந்தரத்திலே மடியவும்.
எங்க அடி வாங்குறாங்க? வெளியே அடி வாங்குறாங்க. நிறைய தெரியும், வெளியே முறுமுறுக்கல, வெளியெல்லாம் சியோன் பாட்டை பாடிதான் அதனாலதான் ஒரு தேவ பிள்ளை அந்த நிறைய பேசிடுறோம், நம்ம அதை ஒத்துக்கவே மாட்டேங்கிறோம். நம்ம பெரிய பிரச்சனையே அதுதான். ஒத்துக்கணுங்க, இப்படி பேசுனது தப்போ கரெக்டோ பேசணுமா? அது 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 எது வெளியே உள்ள என்ட்ராகிறதுக்கான டோர் ஆயிட்டு தெரியுமா? கொள்ளிவாய் சர்ப்பங்கள். பாதிக்கப்படுறது யாரு? பேசி நம்முடைய சாமர்த்தியத்துல நிறைய பேசி ஜெயிச்சிருவோம், ரைட். பாதிக்கப்படுறது யாரு? நாங்க பேசினதுனால் பாவம் பண்ணினோம், எங்களை மன்னிச்சு. இந்த கொள்ளிவாய் குடும்பத்துல இப்படிப்பட்ட பாதிப்பு பாதிப்பு தெரியல. என்ன ஆண்டவரே, ரட்சிக்கப்படலையா? பட்டாச்சு. ஞானஸ்நானம் எடுக்கலையா? எடுத்தாச்சு. எல்லாம் பண்ணியாச்சு. ஆனா நிறைய பேசிடுறோம்ல. ஆண்டவரே, என் வாயின் வார்த்தை நிமித்தம் என் குடும்பத்துல வேதனை சாபம் இருக்கும்னா என்னை தயவாய் மன்னித்து இந்த கொள்ளிவாய் சர்ப்பங்கள் நீங்கும்படி. எத்தனை பேர் வெக்கப்படாம ஆண்டவர்கிட்ட கேட்க போறீங்க? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஆண்டவரே, பாவம் செஞ்சதுனால நிறைய பேசுறோம், நிறைய பேருக்கு அகைன்ஸ்டா பேசிடுறோம். சில காரியம் தெரியாமலே ஒருத்தங்களை நியாயம் தீர்க்கிறோம். இவங்க இதை பண்ணிருப்பாங்க, இவங்க இதை செஞ்சிருப்பாங்க, தெரியாமலே எங்க பேச்சுல, எங்க பேச்சுனால சாத்தான உள்ள விட்டுட்டோமே ஆண்டவரே, சர்ப்பங்களை உள்ள விட்டுட்டோமே ஆண்டவரே, எங்களை மன்னிப்பீராக ஆண்டவரே. இந்த சர்ப்பங்கள் நீங்கும்படி செய்யும், நீங்கும்படி செய்யும், நீங்கும்படி செய்யும், நீங்கும்படி கேளுங்க. ஆமே, நீங்க உணர்ந்து ஒத்துக்கொண்டு கேட்டா இன்றைக்கு ஒரு ரட்சிப்பு உண்டு.
ஆமே, உணர்ந்து கொண்டு என் குடும்பத்துக்குள்ள நாம் பேசினது நிமித்தம், கொஞ்சம் யோசித்து பாருங்க, நம்ம பேசினது நிமித்தம் நம்ம குடும்பத்துக்குள்ள சத்துருவின் கிரியை வந்தா நம்ம எவ்வளவு பெரிய துரோகத்தை நம்ம குடும்பத்துக்கு செய்யறோம், நம்ம தலைமுறைக்கு செய்யறோம். ஆமே, ஹல்லேலூயா. எத்தனை பேர் இது சீரியஸ்னஸ் உணர்ந்து ஜெபிக்கிறவங்க இப்படி கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி ஹல்லேலூயா. பேசினது நிமித்தம், பேசினது நிமித்தம். அதனாலதான் தாவீது ஜெபம் பண்றா, என் வாய்க்கு காவல் வைங்க ஆண்டவரே. ஆண்டவரே, நாங்க கர்த்தருக்கு உமக்கு விரோதமா பேசிட்டோம். எங்க பேசினீங்க? கூடாரத்துல பேசணும், வீட்டுல பேசணும், வெளியே தெரியாது. கர்த்தர் கவனிக்கிறார், கர்த்தர் பார்க்கிறார். ஆமென். இது ரொம்ப பாரத்தோடு சொல்றேன். அநேக ஜெபத்துக்கு ஏன் பதில் வரல தெரியுமா? இந்த பேச்சு இருக்குல்ல, கண்ணீர் வடித்தும் பலன் இல்ல. இந்த பேச்சு, இந்த பேச்சு கர்த்தருடைய பார்வையில அது செட் ஆகல. ஆரோனும் மிரியாமும் பேசினது ஆண்டவருக்கு பிடிக்கல, பிடிக்கல. ஆமே. ஆண்டவரே, யாருக்கு விரோதமாய் ஆண்டவரே நான் பேசக்கூடாதப்பா, பேசக்கூடாதப்பா, அதனால சந்தித்த விளைவுகள்லாம் போதும் ஆண்டவரே. ஆமே, ஆமே. அல்லேலூயா, அல்லேலூயா. இது ரொம்ப முக்கியம் பிரியமானவர்களே. சங்கீதம் 15ல, கர்த்தாவே உமது கூடாரத்தில் தங்குபவன் யார்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் அப்படின்னு கேட்டிருக்கு. அப்ப அதுல கீழே யார் தங்குவான்னு போடப்பட்டிருக்கிறது தெரியுமா? 3வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சை எடுக்காமலும் இருப்பான். என்ன வேர்டு தெரியுமா? அதாவது பக்கத்து வீட்டுல இருக்கிறவனை குறித்து ஒரு தப்பான நியூஸ் ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு, இவங்களுக்கு அது தெரியுது. ஆனா இவங்க மூலம் அந்த நியூஸ் வெளியே போயிடக்கூடாதுங்கிறதுல ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கிறவங்க யார் தெரியுமா? பிரசனத்துல தங்கி இருக்கிறவங்க. பக்கத்து இந்த நபரை குறித்துன இவர் ஒரு தப்பான காரியம் எனக்கு தெரியுது, ஆனா நான் பிரசனத்தை விட்டு போயிடக்கூடாது, அதனால அந்த பேச்சை நான் என்ன செய்யக்கூடாது? அவங்கள தெரியுமா?
இந்த மாதிரி பேச்சு, அதாவது நம்மை சாராத ஹாட் நியூஸ் இருக்குல்ல, அது வந்து ரொம்ப டேஸ்டானது இந்த மாம்சத்துக்கு, நம்மை சாராத. அதனாலதான் பாருங்க, இந்த யூடியூப்ல எல்லாம் இன்னொருத்தங்களை பத்தின ஏதாவது ஒரு நியூஸ், இந்த அதுவும் இந்த பிரபலங்களை பத்தின நியூஸ் எல்லாம் வரும்னு வைங்களேன், மக்கள்லாம் இருந்து பார்ப்பாங்க. ஆமே, பிரசன்னம் போயிடக்கூடாது, அந்த பேச்சே எடுக்க மாட்டானா. இப்ப இயேசு வந்து கிருபையும் சத்தியமும். ஆமே, அவர் வந்து பிரமாணத்தை வச்சு யாரையுமே அடிக்கவே இல்லை. அவர் எல்லாத்தையும் அணைச்சிட்டு போறார். ஆனா ஒரு கூட்டத்தை மட்டும் பிரமாணத்தை வச்சு அடிச்சார். எந்த கூட்டத்தை சொல்லுங்க பாப்போம். ஒரு ஸ்திரீயை கொண்டு முன்னாடி நிறுத்திட்டு பிரமாணம் சொல்லுது கல்லெறியணும் சொல்லுதில்ல. இப்ப ஆண்டவர் அந்த பிரமாணத்தை கையில் எடுக்கிறார். எல்லாம் ஓடிட்டான். நாம் எந்த அளவின்படி இன்னொருத்தங்களை அளக்கிறோம் நமக்கு தெரியாதுங்க. நம்ம எல்லாம் நம்ம நினைச்சிட்டு இருப்போம், நம்ம சூப்பர், நம்ம பிள்ளைங்க சூப்பர் எல்லாம் நினைச்சிட்டு, எல்லாம் நம்மெல்லாம் அப்படின்னு நினைச்சிட்டு இன்னொருத்தங்களை பத்தி இன்னொருத்தங்க பிள்ளைங்களை பத்தி பேசிட்டு இருப்போம். நமக்கே தெரியாத ஒரு பாதிப்பு நம்ம குடும்பத்துல இருக்கும். அது தெரிய வரும்போது எப்படி இடி விழுந்த மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம என்ன ஃபீல் பண்ண தெரியுமா? ஐயோ, என் பிள்ளைய பத்தின இந்த நியூஸ் வெளியே போயிடக்கூடாது, என் பையனை பத்தி, என் பையன் இப்படியா, இது என்ன செய்யக்கூடாது, வெளியே போயிடக்கூடாது அப்படி சொல்லும் போது நம்ம அவங்கள பத்தி அவங்க பிள்ளைகளை பத்தி எவ்வளவு பேர்ட்ட சொல்லியிருப்போம். ஆனா நமக்குன்னு வரும்போது அதை எப்படியாவது, ஆமே, நோவா திராட்சரசம் குடிச்சு வஸ்திரம் விலகி கிடந்தான். ஒரு பையன் போய் பார்த்துட்டு அந்த நியூஸை ஸ்ப்ரெட் பண்றான். இன்னொரு பையன் வந்து பார்த்துட்டு அதை மூடி போடுறான். மூடி போட்டவன் ஆசீர்வதிக்கப்பட்டான், ஸ்ப்ரெட் பண்ணவன் தலைமுறை சபிக்கப்பட்டது. பைபிள் கதை அல்ல, என் வாழ்க்கை எப்படி இருக்க போகிறதுங்கிறது சொல்றது. ஒருத்தன் வந்து பார்த்துட்டு, நான் தப்பா பண்ணேன், எங்க அப்பா இப்படி இருக்காருன்னு சொல்லிட்டு என் பிரதர்ஸ்ட சொன்னேன். பிரதர்ஸ் வந்து பார்த்துட்டு தெரிஞ்சு வந்து பார்க்கல. நீங்க அதை படிச்சுக்க, நான் இப்ப எடுத்தேன்னா அது மெசேஜ் ஆயிரும். பார்க்கல, ஏன்னா ஆல்ரெடி இன்ஃபர்மேஷன் கிடைச்சதுனால முகத்தை திருப்பிட்டு அடி போட்டாங்க. ஏன்னா அப்பா பண்ண தப்பு தான், திராட்சரசம் கொஞ்சம் ஓரா குடிச்சிட்டார். ஆனா எங்க அப்பா கிட்ட எவ்வளவு நல்ல காரியங்கள் இருக்கு தெரியுமா?
சரி, நான் இந்த தப்பை பார்த்தா ஒருவேளை எங்க அப்பா தேவனோடு சஞ்சரித்த காரியம் என் நினைவை விட்டு போயிட்டுன்னா, எங்க அப்பா பேழை கட்டி எங்களை காப்பாத்துனது என் நினைவை விட்டு போயிட்டுன்னா, அதனால எங்க அப்பா தப்ப நான் பார்க்க கூடாது. ஹல்லேலூயா. இன்னைக்கு ஸ்ப்ரெட் பண்ணி நம்ம நம்ம அதுல மறைய பார்க்கிறோம். நீங்க என்ன சொல்றீங்க? எங்க அப்பா எப்படி தெரியுமா? இப்படிதான் ஒரு பையன் வந்து சின்ன வயசுல வந்து பைக்கு பைக்கு கேட்டு கேட்டு ஒரே தொந்தரவான். அவனை கூப்பிட்டு ஒரு பிரதர் கவுன்சிலிங் கொடுக்குறாங்க. இங்க பாருப்பா, நீ இந்த வயசுல பைக்கு கேட்காதா? இந்த வயசுல கேட்காம எங்க அப்பாவே பைப் ஹார்ன் மாத்தி சுத்திட்டு இருக்கிறாரு. பைப் ஹார்ன் அடிச்ச உடனே பக்கத்து ஊருக்கு கேட்குமா? எங்க அப்பாவே பைப் ஹார்ன் மாத்தி சுத்திட்டு இருக்கிறாரு. இப்படியே சொல்றான். ஆமென். நிறைய குறைகள் இருக்கும். ஆனா ஒரு பையன் அதை வெளியே சொல்றான். அவன் தலைமுறை காமின் சந்ததிய, கானானின் சந்ததி என்ன பண்ணிட்டார்? சபிச்சிட்டார். ஓ, என்ன சாபங்க அது! இன்னைக்கு எழும்ப முடியல. அந்த கண்ட்ரி பேரெல்லாம் சொல்ல முடியும், வேண்டாம். இன்னைக்கு எழும்ப முடியல. அந்த நோவா சபித்த கூட்டம் எங்க ஸ்டே பண்ணி இருக்கிறாங்களோ அந்த ஏரியால இன்னைக்கும் பட்டினி. என்ன சாபம் அது! ஆனா இன்னும் ரெண்டு பிள்ளைங்க வந்தாங்க. அந்த நிர்வாணத்தை பார்க்கல, மூடிட்டாங்க. மூடிட்டு பார்க்கறாங்க. அதோட முடிஞ்சது. இது ரொம்ப முக்கியம், ரொம்ப முக்கியம். ஆமென். நான் எந்த அளவின்படி அளக்கு ஆண்டவரே, அறிஞ்சோ அறியாமலோ நான் பேசி இருக்கிறேன்ப்பா. அவ்வளவுதான். பேசி இருந்தால் அல்ல, நான் அப்படிதான் சொல்லுவேன், நான் பேசி இருக்கிறேன் ஆண்டவர். அதனால என் குடும்பத்துக்கு ஒரு பாதிப்பு வருதுன்னா அது நீங்கும்படி செய்யும். என்ன மன்னிங்கப்பான்னு கேட்கிறவங்க அப்படியே கைகளை உயர்த்தி, கைகளை உயர்த்தி, ஏசப்பா ஏசப்பா ஏசப்பா, இதனுடைய சீரியஸ்னஸ் தெரியாம இன்னொருத்தங்க தப்பு இன்னொருத்தங்க பிள்ளைங்க தப்புன்னு சொல்லும் போது இருந்து பேசினேன். ஆனா அது என் பிள்ளையும் பாதிக்குதுன்னு தெரிஞ்சதும் நான் அதை மறைக்க பார்க்கிறேன்னு. ஆண்டவரே என்னை மன்னிப்பீராக, என்னை மன்னிப்பீராக, என் குறைகளை மன்னிப்பீராக, என் குற்றங்களை மன்னிப்பீராக. நான் பேசினதினால், நாங்க பேசினதினால் பாவம் செய்தோம். இந்த சர்ப்பங்களை எங்க வீட்டு நீங்கும்படி செய்யும், நீங்கும்படி செய்யும், நீங்கும்படி செய்யும் இயேசுவின் நாமத்தில். அப்பா, இந்த உணர்வு எங்களுக்கு எப்போதுமே இருக்கட்டும். இன்னொருத்தங்களை குறித்து துணிந்து சொல்ல எங்கள் நாவை நாங்கள் வளைக்காதபடிக்கு எங்கள் வாய்க்கு காவல் வையோ.